யாழ்ப்பாணம் உடுவில் கற்பக்குடையை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுஜீவா குமார் அவர்கள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவக்கொழுந்து மங்கையற்கரசி தம்பதிகள், காலம் சென்றவர்களான சின்னையா கண்மணி தம்பதிகளின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற சின்னையா மருதலிங்கம் சரோஜினி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா கமலநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தையா குமார் அவர்களின் அன்பு மனைவியும், கபிதன் விநாயகி ஆகியோரின் அன்பு தாயாரும், சுனில், சுஜாதா, சுனிதா, ஜுவீனா ஆகியோரின் அன்பு சகோதரியும், தர்மினி, பரமேஸ்வரன், ரவீந்திரன், ஜெயரூபன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், லுவினி, சஜன், தர்ணி ஆகியோரின் அன்பு அத்தையும், சனந்தியா, மிதுலா, பிரதீகா, அரிசன், பவின்யா, யாகவி யாதவ் ஆகியோரது பெரியம்மாவும், கனகலிங்கம் மங்களேஸ்வரி, மகாலிங்கம் ஜெகசோதி, விஜயகுமார் விஜிதா, பன்னீர்செல்வம் ஜெயவதனா, தயானந்தன் ரஞ்சினி ஆகியோரது அன்பு மைத்துனியும், கவிதா, நிரஞ்சன், ஹஜிதா, ஹம்சாயினி, திவ்யா, தீபன்ராஜ், சுபன்ராஜ், அருண்ராஜ், தரண்யா, கோபிகா, பகீரதன், கேசிகா, மிதுன், ஷபீனா ஆகியோரின் அன்பு அத்தையும், கயலக்ஷன், ஆரணி, லக்ஷியா, கஜாளன் ஆகியோரின் பாசமிகு சித்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.